Hi friends, அதாவது மெஹந்தி கிளாஸில் வந்து ஏற்கனவே வந்து பேசிக்ஸ்லாம் முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோஸ் வந்து எதுக்காகனா, குரூப்பில் இருக்க வந்து சில பேர் வந்து கொஞ்சம் நல்லா, அதாவது அகைன் திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொன்னால், ஸோ வந்து அவங்க வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அவங்க வந்து ஏன்னா நல்லா நான் சொல்கிறேன், அந்த ஷேப்ஸ்லாம் வந்து அவங்க வந்து கரெக்டாக அவங்க புரிஞ்சிக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அவங்களுக்காகவே நான் இந்த வீடியோஸ் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அது வந்து என்னன்னா, நம்ம வந்து அந்த ஃப்ளவர்ஸ் வந்து போடுவோம் இல்லையா, ஃப்ளவர்ஸ் அண்ட் லீவ்ஸ் தான். லீஃப் வந்து நம்ம போட போகிறோம். ஸோ அது வந்து என்ன சொல்கிறேன்னா, அவங்க வந்து அந்த ஷேப்ஸை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்து பண்ணுங்கன்னு சொல்கிறேன் நான். ஸோ அதை அவங்க வந்து புரிஞ்சிக்கிறாங்களா இல்லைன்னு தெரியல எனக்கு. ஸோ அவங்க வந்து வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். நான் குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து ஸ்டார்டிங் நம்ம எப்படி போட்டோம், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், அந்த ஷார்ப் எட்ஜஸ்ஸு, ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே நோட் பண்ணுங்கள். ஸோ அதுதானே நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ தயவுசெய்து அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோவே எடுத்துகிட்ருக்கேன். சிஸ்டர், நீங்கள் கொஞ்சம் நல்லா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக எனக்கு வந்து கரெக்ஷன் வந்து பண்ணுங்கள், கரெக்ஷன் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. ஸோ இது வந்து நம்ம ஒரு ஹம்ஸ் வந்து போட்டுருவோம் இல்லையா, ஸ்ப்ரெல் வந்து சாரி ஸ்ப்ரெல் வந்து போடுவோம் இல்லையா, இந்த ஸ்ப்ரெல்லை வந்து நம்ம பிரிச்சுட்டு தான் நம்ம ஃப்ளவர்ஸ் வந்து பண்ணுவோம். ஸோ அதுக்கு மேலே வந்து ஹம்ஸ் வந்து போடுவோம் நம்ம. ஸோ ஒரு குட்டி குட்டியாக ஹம்ஸு அந்த மாதிரி போட்டுட்டு தான் நம்ம அது மேலே வந்து போடுறோம். ஸோ நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த பெட்டல்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அந்த ஒரு ஃப்ளவர் டைப்புக்கு வந்து நீங்கள் நல்லா போடுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். நான் இப்பயும் அதான் சொல்கிறேன், ஒரு சர்டிஃபிகேட்காக நீங்கள் பண்ணுறீங்கன்றதை தாண்டி நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரில் ஹம்ஸ் போட்டுட்டோம். ஸோ நம்ம வந்து இப்போ அந்த அந்த பெட்டல்ஸ் நம்ம ஏற்கனவே வந்து நான் ஸ்டார்டிங் எப்படி போடணும்னு சொல்லியிருப்பேன், அது நல்லாவே நோட் பண்ணுங்கள் நான் எப்படி போடுறேன்ட்டு. ஸோ அந்த வளைவுலாம் இருக்கு இல்லையா, ஸோ நமக்கு அதுதானே ரொம்ப முக்கியம். ஃப்ளவர் ஒரு பூ டிசைன்ஸ் நம்ம பண்ணுறோன்னா நம்ம இதெல்லாம் வந்து ஹேண்ட்ஸில் போடும்போது நல்லாயிருக்கும். ஒரு நோட்டில் பண்ணுறதோட ஒரு ஹேண்ட்ஸில் போடும்போது நீங்கள் நிறைய வந்து அந்த மிஸ்டேக்ஸ்லாம் வந்து பண்ண முடியாது இல்லையா. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துப்பீங்க. நீங்கள் இப்பயே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நோட்டில் உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. ஸோ நான் அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இது எத்தனை வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த ஷேப்பு, அந்த பெருசு, அந்த இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கிறோம். ஸோ இதுதான் நான் வந்து போட்டது. ஸோ இது வந்து கிளாஸில் தேர்டு கிளாஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அகைன் நான் ஞாபகம் இல்லை சரியா என்ன இதுன்னு சொல்லிட்டு நம்பரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்றது. ஸோ நான் அவங்கள்ட்ட ஒரு த்ரீ டைம்ஸ் நான் சொல்லிட்டேன். ஸோ அவங்க வந்து எப்படி பார்த்தாங்க, இல்லை வீடியோஸ் வந்து புரியலைன்னா புரியலைன்னு சொல்லலாம். அகைன் திரும்ப நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா என்னுடைய வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வந்து எந்த ஒரு எடிட்டிங்கும் கிடையாது. ஸோ டைரெக்டாக நம்ம என்ன சொல்லி கொடுப்போமோ ஸோ அதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன் வீடியோஸில், யூடியூப் வீடியோஸில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து ஷேப் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காக தானே நம்ம நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஒரு கையில் போடும்போது அந்த ப்ராப்ளம் வரக்கூடாது நமக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த ஷேப் கண்டிப்பாக நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நான் அதுதான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அது இதை நல்லாவே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த எல்லா டைப்ஸ்க்குமே போனாலுமே நமக்கு கண்டிப்பாக வந்து ஷேப் ரொம்ப முக்கியம். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி லீஃபு லீஃப் வந்து ஸோ டி ரெண்டு டைப் நான் சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு டைப்ல நிறைய இருக்குது. அதில் நான் ஒரு சிலது வீடியோஸில் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதையும் பாருங்கள். அந்த ஷார்ப் எட்ஜஸ் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு லீஃப்னால் இந்த லீஃப் கூட அவங்க போட்டுறாங்க. ஸோ இன்னொரு டைப் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம ஸ்டார்டிங் ஒரு பேசிக்கு. இந்த லீஃப்லேயே வந்து நான் இன்னொரு டை அதாவது நம்ம ஒரு ஃபோர் டு ஃபைவ் லீவ்ஸ் வந்து போடுவோம்னு வச்சுக்கோங்களேன் லீஃபு. ஸோ நீங்கள் சின்ன சின்னதாக போட்டாலுமே சரி, பெருசு பெருசாலுமே போட்டாலுமே சரி, நல்லா கவனிங்க. நீங்கள் வீடியோஸ் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ இந்த ஒரு டைப் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்களுடைய ஷேப்ஸ் எல்லாமே வேறு விதமாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும். நம்ம இதுக்கப்புறம் தான் நம்ம அது மேலே நம்ம ஒரு லைன் வந்து பண்ண போகிறோம். ஆரி ஒர்க்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்களுடைய மெஹந்தி டிசைன்ஸு, ஸ்ட டைலரிங்குமே சரி. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் என்ன சொல்லுவோன்னா, நீங்கள் உங்களுடைய ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். ஸோ எப்பயுமே கற்றுக்கும் போது ஒன்று பண்ணும்போது தான் நம்மளால் பண்ண முடியும். அதனால் தயவு செய்து வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் தான் ஒரு கிளாஸ் கற்றுக்கும் போது உங்களால் வந்து ஒரு ஒரு நீட் ஃபினிஷிங் கொடுக்க முடியும் உங்களால். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த லீஃப் டைப் வந்து வேறு விதமாக போடுறீங்க. ஸோ நீங்கள் வந்து வீடியோஸை நல்லா கவனிங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இன்னொரு டைப் வந்து பார்க்கலாம் நம்ம. அதாவது லீஃப் பார்த்துட்டோம் ரெண்டு டைப். ஆனால் இது வந்து இந்த மெத்தட்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னாவே நல்லாவே தெரியும் உங்களுக்கு. சாரி, இது எனக்கு வந்து ஷேப்ஸ் வந்து ஒழுங்காக வரலை. ஸோ இதனுடைய இது வந்து நீங்கள் ஒரு ரெண்டு தான் போடணும் அப்படின்னு ரெண்டு மூணு எப்படி வேணாலும் போட்டுக்கலாம் இந்த இதழ் மட்டுமே. ஸோ இதை நல்லாவே கவனிச்சிங்கனாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ இதுதான் நம்மளுடைய இன்னொரு டைப் ஆஃப் லீவ்ஸு. ஸோ இதை நல்லாவே கவனிங்க. நீங்கள் ஒரு ஈஸியாக பண்ணக்கூடியதான், கொஞ்சம் பொறுமை வேணும், கண்டிப்பாக வந்து பொறுமை வேணும். அந்த நீட் ஃபினிஷிங் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது நமக்கு கட்டாயம் நமக்கு கொடுக்கணும். ஸோ அந்த ஷார்ப் எட்ஜஸ்ஸு. ஸோ இதுக்குள்ளே நம்ம ஒரு நரம்பு மாதிரி பண்ணிக்குவோம்.
ஸோ இதுதான் வந்து நம்ம லீவ்ஸ் வந்து இன்னொரு டைப்பு. ஸோ இதை கண்டிப்பாக வந்து நோட் பண்ணுங்கள். இந்த நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்றத நிறுத்தி நிதானமாக போடுங்க. அவசரப்பட்டு நம்ம போடணும்னு அவசியம் கிடையாது. நம்மளால் வந்து ஃபினிஷிங் கொடுக்க முடியுமா? ஸோ அதுதான் நமக்கு வந்து முக்கியம். ஸோ அதை தயவுசெய்து வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இன்னொரு டைப் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ளவர்ஸ் டே ஃப்ளவர்ஸ்னால் ஸோ பார்க்கறது இது ஒரு டிஃப்ரெண்ட், ஏற்கனவே சொல்லி கொடுத்தது தான். அந்த ஸ்ப்ரில் வந்து பண்ணிக்கிட்டோம். நம்ம ஸ்ப்ரில் பண்ணிக்கிட்டு ஸோ நம்ம லாங் ப்ரெஷர் கொடுப்போம் இல்லையா? ஸோ அதுதான் கொஞ்சம் அந்த ஷேப் மட்டும் பார்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் லாங் ப்ரெஷர் கொடுக்கணும். ஸோ இது வந்து நல்லா கவனிங்க. வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிட்டு கூட நீங்கள் பாருங்கள். ஸோ அதுதான் ரொம்ப வந்து முக்கியம். ஸோ இது வந்து கொஞ்சம் நாலு மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம நாலு இதழ் மாதிரி வர மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஸ்டார்டிங் எந்த மாதிரி போடுங்க. போட்டுட்டு அகைன் நம்ம இன்னும் இதுதான் ஃபஸ்ட்டு, இதுதான் நமக்கு ஸ்டார்டிங் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம பெருசாக பண்ணணும் அப்படின்றதுனால ஸோ கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறோம் நம்ம.
ஸோ இப்போ கொஞ்சம் பெருசு பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ இந்த பெட்டல்ஸ் வந்து நமக்கு நிறையவே பெருசாகவே வரும். ஸோ இதை சுற்றி நம்ம எந்த ஷேப்புக்கு வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து ரொம்ப பொறுமை முக்கியம். ஸோ இதை கொஞ்சம் நம்ம அப்படியே டார்க் பண்ணிக்கிட்டோம் இல்லையா? ஸோ இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பெட்டல் வரப்போகுது. ஸோ நம்மளுடைய விருப்பம்தான் இந்த பெட்டல்ஸ் எல்லாமே. ஸோ சின்னது பெருசு அப்படின்றது ஸோ நம்ம வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கிறோம். ஸோ அந்த இடத்துல லீஃப் இருக்குது.
ஸோ லைட்டாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு கூட நீங்கள் கொஞ்சம் நல்லாவே திக்காகவே பண்ணிக்கலாம். ஸோ அதனால் கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ என்னுடைய கோன் வந்து கொஞ்சம் ஸ்டெக் ஆகுது போல். ஸோ அதனால் என்னால் கொஞ்சம் வந்து டார்க் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் திக்காக இருக்கும் அப்படின்றதுனால இன்னும் கூட திக்காக பண்ணிக்கலாம். ஸோ பார்க்க நல்லா இருக்கும். அதனால் ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய அந்த ஃப்ளவர்ஸ்க்குள்ளது டிசைன்ஸு. ஸோ இப்போ வந்து ஃப்ளவர்ஸ்னால் நம்ம நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்து கிளாஸில் என்ன பார்த்தோமோ நான் அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் திரும்பவும். ஸோ நான் இது எதுக்காக சொல்ல வரேன்னா, சிஸ்டர் நீங்கள் நல்லாவே வீடியோஸ் வந்து கவனிங்க. ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தயவுசெய்து கொஞ்சம் நல்லாவே டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, ஸோ கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ணுங்கள். நான் ஏன்னா அது வந்து மெசேஜில் பண்ணாலுமே நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த வீடியோஸ் வந்து நான் எடுத்திருந்தேன். இதுக்கு வந்து உங்களுக்கு இதில் வேறு ஏதாச்சும் டவுட்டுனாலுமே நீங்கள் கேட்கலாம். தயவுசெய்து நீங்கள் வந்து மெசேஜில் கேட்கலாம், இல்லை வாய்ஸ் நோட்டில் கேட்கலாம், பர்சனலாக கேட்கலாம். குரூப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியாது. ஸோ நீங்கள் பர்சனலாக கூட கேளுங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்காக தான் நான் இது அகைன் திரும்ப வந்து இந்த வீடியோஸ் வந்து எடுத்திருந்தேன். இந்த வீடியோ பார்த்துருந்தாலுமே லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து இந்த கிளாஸ் மெஹந்தி கிளாஸை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. And thank you so much.